காய்ஸ் வணக்கம். நேற்று பாருங்கள், இந்த புல்லை கட் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த புல்லை போட்டு அது மேலே செம்மண் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்ணி அடிக்கும்போது அந்த புல்லெல்லாம் முளைச்சிடுது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இன்னும் அது அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது இன்னும் பச்சை பச்சைன்னு வந்துடும். அந்த கிரவுண்டு பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். இவர் வந்து மண்ணு தூவிட்டு இருக்கிற புல் மேலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க, மண்ணை அள்ளி கொண்டாந்து போட்டுட்ருக்காங்க. அவர் தண்ணி அடிச்சிட்ருக்காரு. தண்ணி பிடிக்கும்போது அந்த புல்லோட வளர்ச்சி அதிகமாகும். ரைட், அடுத்த வீடியோ பார்ப்போம், சந்திப்போம். வணக்கம் காய்ஸ், காலை வணக்கம். நேற்று நம்ம புல் கட் பண்ண வீடியோ பார்த்தோம். இது 2 வாரத்துக்கு முன்னாடி போட்ட புல் பாருங்கள். இன்னும் அது பச்சையாக வளர ஆரம்பிக்கும். நேற்று கட் பண்ண புல்லை வந்து இங்கே போட்டிருக்காங்க. அது மேலே செம்மண் தூவுறாங்க. அது தூவும்போது என்னன்னா அந்த புல் மேலே தண்ணி பீச்சு அடிப்பாங்க. தண்ணி தெளிக்கும் போது அந்த புல் ஒரு வாரத்தில் வந்து அப்படியே பெருசாகிடும். இன்னும் ஒரு 2 வாரத்தில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அழகாக ஒரு பச்சையாக வரும். இந்த ஃபுல் கிரவுண்டே நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். வணக்கம். வணக்கம் காய்ஸ். நேற்று நம்ம இந்த புல்லெல்லாம் கட் பண்ணுறதை பார்த்தோம், வீடியோ பார்த்தோம். 2 வாரத்துக்கு முன்னாடி பாருங்கள், இந்த புல் நட்டு வச்சுருக்காங்க. அது எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது. இப்போ இந்த நேற்று வெட்டின புல்லை வந்து தூவிட்டு அது மேலே செம்மண் போடுறாங்க. அந்த மண் போடும்போது மேலே தண்ணி தெளிச்சாங்கன்னா அந்த புல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளர்ந்துடும். இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் பார்த்திங்கன்னா இது கலரெல்லாம் மாறிடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கிரவுண்டு ஃபுல்லாக போட போகிறாங்க. போடும்போது உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோலாம் காட்டுறேன் பாருங்கள். நட்டு வச்சது பார்த்து நீங்களே பாருங்கள். இது தண்ணி தெளிக்க தெளிக்க தண்ணி இது வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். உரம் போடுவாங்க, அப்புறம் தண்ணியை அவங்க பீச்சு அடிச்சிட்டே இருப்பாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கிரவுண்டு ஃபுல்லாக இதே கலராக வரப்போகுது. நான் எல்லா வீடியோவும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இதை இது வந்து பெரிய கிரவுண்டு. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக கிரிக்கெட் கிரவுண்டு. இது எல்லாமே அந்த புல்லு தான் போட போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த செம்மண்ணை மேலே தூவிட்டு புல்லை நட்டு வச்சு செம்மண்ணை தூவுறாங்க. பின்னாடி தண்ணி தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த புல் வந்து வளர ஆரம்பிக்கும். இது வளர்ந்தது, இது இனிமேல் ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் சரியாயிடும். வணக்கம், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். செம்மண் கொண்டாந்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள். நைஸ் மண், பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே வரப்போகுது. அனைவருக்கும் வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் Gowshi Rajan.